இன்றைய மன்னா யோவான் 14வது அதிகாரம் முதல் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். அந்த சமயத்திலே சீஷர்கள் ஒரு கலங்குகிற ஒரு வேலைக்குள்ளாக கடந்து சென்றார்கள். ஆனால் இயேசு சொன்னார், கலங்காதிருப்பதாக. அதற்கு ஒரு காரணத்தையும் ஒரு வழி வகையும் இயேசு சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். கலங்குகிற நேரங்களிலே நாம் கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் மேல் நாம் விசுவாசமாயிருந்தால் நம்முடைய இருதயம் கலங்காமல் இருக்கும். நம்முடைய இருதயம் கலங்குவது கர்த்தருடைய சித்தம் அல்ல. அநேக நேரங்களிலே அநேக காரியங்களை குறித்து கலங்குகிறோம். இருதயம் கலங்கும் போது சமாதானத்தை இழக்கிறோம். இருதயம் கலங்கும் போது பயம் வருகிறது, துக்கம் வருகிறது, வேதனை வருகிறது, அவிசுவாசம் வருகிறது, நம்மளை செயல்பட விடாமல் வைக்கிறது. ஆகவேதான் இயேசு சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அன்றைய தினத்துல சீஷர்கள் கலங்குனதற்கு ஒரு காரணம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நீங்க கலங்கி கொண்டிருப்பதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். அது எதுவா இருந்தாலும் உங்களுடைய இருதயம் கலங்காமல் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், கர்த்தராகிய இயேசுவிடத்தில் விசுவாசமாயிருங்கள், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எல்லா கலக்கங்களையும் அவர் நீக்க வல்லவர். எல்லா கலங்குகிற காரணங்களுக்கும் அவர் ஒரு பதிலை வைத்திருக்கிறார், தீர்வை வைத்திருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இயேசுவிடத்தில் இருக்கிறது. ஆகவேதான் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, அநேக காரியங்களை குறித்து எங்கள் இருதயம் கலங்குகிறது, பயப்படுகிறது, எங்களுடைய இருதயம் வேதனைப்படுகிறது, எங்களுடைய இருதயம் துக்கப்படுகிறது. தகப்பனே, எல்லா கலக்கங்களையும் நீக்குவீராக. எதை குறித்து கலக்கம் வருகிறதோ அந்த காரியங்களிலே கர்த்தருடைய விடுதலை உண்டாகட்டும், கர்த்தருடைய நன்மை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால அற்புதம் உண்டாகட்டும். இந்த நாட்களிலே நாங்க உங்க மேல விசுவாசமா இருக்க கிருபை தாங்க. எங்கள் தேவனால எல்லாம் கூடுமாண்டவரே. அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.